ரஜ்ஜு பொருத்தம் எப்படி பார்க்கணுன்றத நம்ம இப்போ விழாவா பார்க்க போறோம், விழாவரியா. இப்போ கேது புதன் பாதரஜ்ஜி சொல்லுவாங்க. கேதுடைய நட்சத்திரம் எது? அஸ்வினி, மகம், மூலம். புதன் நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இப்போ கேதுடைய நட்சத்திரம் ஆணுதோ பெண்ணுதோ இருந்து புதனுடைய நட்சத்திரம் ஆணுதோ பெண்ணுதோ இருந்தா சேர்க்கக்கூடாது, ரஜ்ஜு பொருத்தம் வராது, பாதரஜ்ஜி இதுக்கு. அடுத்து சுக்கிரன் சனி, இது வந்து தொடை ரஜ்ஜி. இதே மாதிரி சுக்கிரனுடைய நட்சத்திரம் எது? பரணி, பூரம், பூராடம். சனியுடைய நட்சத்திரம் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்களை சேர்க்கக்கூடாது, தொடை ரஜ்ஜி. அடுத்து சூரியன் குரு. சூரிய நட்சத்திரம் என்னென்ன? கிருத்திகை, உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். குருவுது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இது வந்து என்ன ரஜ்ஜி? வயிறு ரஜ்ஜி. இது ரெண்டு பேரும் சேர்த்தாதான் குழந்தை பிறக்காதுன்னு சொல்லுவாங்க, வயிற்று ரஜ்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சந்திரன் ராகு, இது வந்து கழுத்து ரஜ்ஜி. சந்திர நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். ராகுது திருவாதிரை, சுவாதி, சதயம். இது சிரசு ரஜ்ஜி செவ்வாய்.
செவ்வாய் நட்சத்திரம் எது? மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். அப்போ இது ரெண்டு அதே சிரச செவ்வாயுடைய நட்சத்திரமே செவ்வாய்க்கு சேர்க்கக்கூடாது. தலை ரஜ்ஜு அது. அது சிரசுனா தலை, சிரசுன்னும் போது தலை. அப்போ இந்த மாதிரி பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தத்துல இது மாதிரி முக்கியமான பொருத்தம் பார்த்து சேர்க்கணும். அதே மாதிரி அப்படியே ஒரு கண்டிப்பா அவங்க கல்யாணம் பண்ணி ஆகணும்னா ஆரோகணம் ஆரோகணம் சேர்த்துக்கலாம். ஆரோகணம் அவரோகணம் சேர்க்கக்கூடாது.
கீழே மேலே போகணும்.
ஆமா,
ஆளுக்கு கீழே மேலே.
செவ்வாய் சிரசு ரஜ்ஜு வரைக்கும் ஆரோகணம் போதும், ஆரோகணம் போதும் இல்லையா? இதுக்குள்ள எதனா நட்சத்திரம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அவரோகணத்துல இது மாதிரி நட்சத்திரம் இருந்தாலும் சேர்க்கக்கூடாது.
இதுல பாதரட்சிகள்.
இதோ இருக்கு. இப்போ இது எப்படி தெரியுமா பிரிச்சிருக்காங்க? நம்மளுடைய தசா புத்தி பிறக்கும் போது என்ன நட்சத்திரம் பிறக்கிறோம்? என்ன நட்சத்திரம் பிறக்கிறோம்? எதனா நட்சத்திரம் பிறக்கிறப்பல உங்க தானே நட்சத்திரம் ஆயிர நட்சத்திரம். ஆயிர நட்சத்திரம்னா எங்க இருக்கு? உங்களது பாதரட்சி. உங்களது ஆயிர நட்சத்திரம் போது நீங்க பிறக்கும் போது ஆயிர நட்சத்திரம்னா அடுத்த தசா புத்தி கேது புத்தி தான் வரும். அதுக்கப்புறம் சுக்கிர புத்தி வரும், சுக்கிர தசை, அப்புறம் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை, திரும்பி புதன் தசை. எப்பவுமே அப்படிதான். அதனால தான் லைனா நம்ம விருட்சோத்திரி வருஷம் 120 வருஷம் போடும் தெரியும். அஸ்வினி மகம் மூலம் கேது அந்த ஆர்டர் தான் வரும். அந்த ஆர்டர் ஞாபகம் வச்சாலே நீங்க இங்க கொண்டு போட்டீங்கன்னா அப்படியே தான் போட்டு வந்துடலாம். என்ன இருக்கு ஏது இருக்குன்னு சொல்லி. வேற ஏதாவது டவுட் இருக்கா அதுல?